தேவ மனுஷனின் ஜீவ வார்த்தை. நாம் எவ்வளவு செய்கிறோம் என்பதை தேவன் பார்க்கிறதில்லை, ஆனால் அதை எவ்வளவு அன்புடன் செய்கிறோம் என்பதையே பார்க்கிறார்.
ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு.
ஒரு நல்ல ஒரு தாயாக இருந்த அன்னை தெரசா இவ்விதமாக ஒரு வார்த்தையை சொல்றாங்க. தேவன் நாம் எவ்வளவு செய்கிறோம் என்பதை பார்க்கிறதில்லை, ஆனால் எவ்வளவு அன்போடு அதை செய்கிறோம் என்பதை பார்க்கிறார் என்று சொல்லி. நம்ம வாழ்க்கையில யோசிச்சு பார்ப்போமே. இன்னைக்கு அநேக நேரம் நம்ம அநேகருக்கு நன்மை செய்வோம். ஆனால் நம்ம ஒரு சில நேரத்தில் யோசிப்போம். என்ன யோசிப்போம் அப்படின்னா, இவங்களுக்கு செய்யணுமா என்பதை யோசிப்போம். ஒரு சில நேரத்தில் கட்டாயத்தினால செய்வோம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சிட்ட பிறகு கூட நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த அன்னை தெரசா ஒரு வார்த்தையை சொல்லும்போது சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எவ்வளவு அன்போடு செய்கிறோம். இந்த நாட்கள் நம்மளால முடிந்த சில காரியங்களை நம்ம செய்யும் போது, உதவிகள் செய்யும் போது, அநேக நன்மைகளை செய்யும் போது ஒன்னே ஒன்று செய்யணுமா, என்ன செய்யணுமா, அதை அன்போடு செய்யணுமா. இந்த நாளில் யோசிச்சு பாருங்களேன். இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம் நம்ம வாழ்க்கையில அநேக நன்மைகள் நம்ம வாழ்க்கையில செய்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் என் பிள்ளைக்கு நான் இதை செய்யணுன்றதுக்காக செய்யல, நம் மேல வைத்த அன்பினால, நம்மை நேசிச்சதுனால நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்துடைய அன்பை நம்ம உணர்ந்து நாம் நம்மளை நேசிக்கிற அந்த தெய்வத்துடைய அன்பை மற்றவர்களுக்கும் காண்பிப்போம். தேவன் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நம்ம வாழ்க்கையில எது செஞ்சாலும் கடமைக்காகவோ கட்டாயத்துக்காகவோ அல்ல, அன்போடு செய்வோம். அதற்கேற்ற பிரதிபலனை நாம் தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்க்கையில கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.